பிரைஸ் லார்ட். விசேஷமாக இந்த நாளில் கூட உங்களோடு ஒரு சில காரியங்களை நான் பகிர்ந்து விரும்புகிறேன். பாருங்க, திருத்தணியில் ட்ரெயினில் வந்துட்டு ஒரு தம்பியை என்னன்னு நாங்கள் நாலு பேர் சேர்ந்து வெட்டிட்டாங்க. அந்த தம்பி வெட்டினுடைய தம்பியுடைய வயது ஒரு பதினேழு வயது அந்த மாதிரி தான் இருக்கும். பதினேழு வயது தான் இருக்கும் தம்பியுடைய வயது. வெட்டினுடைய வயது பதினெட்டு பதினேழு அந்த மாதிரி தான் இருக்கும். வன்முறை, அவங்களுக்குள்ள அந்த வன்முறை பாருங்க, அந்த வீடியோ நம்மளால பார்க்கவே முடியாது. ஆஹ் அவன் ஒருத்தனை நாலு பேர் சேர்ந்து வெட்டி காது மூஞ்சி கால் எல்லாம் சேர்ந்து வெட்டிட்டாங்க. ஒன்று அவன் வாழ வந்த இடத்துல இப்படி நடந்த ஒரு கொடுமை. இதுக்கு அடிப்படையான காரணம் போதை தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு போதைக்கு அடிமையாகும் போது அந்த போதையினால அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு என்ன பண்ணல, அவனுக்கு தெரியல. அவன் இது மட்டும் செஞ்சிருக்கானா, நிறைய இது மாதிரி நிறைய ரீல்ஸ் மோகம், வேற ஒண்ணுமே இல்லை. இதோட அடிப்படையான காரணம்னா ஒன்று போதை, ரெண்டாவது ரீல்ஸ் மோகம். ரீல்ஸை எடுத்து பிரபலமாகணும், எல்லாருக்கும் நம்ம தெரியணும், நம்மளை எல்லாரும் பேசணுங்கிறது தான் அவங்களோட சிறு வயதுல இருக்கிற ரீல்ஸ் மோகத்தினால தான். அந்த குடி என்ன சொல்றது, போதை வஸ்துனால, ஒரு சில பாவங்கள்னால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அடிமையா இருக்கிறதுனால ரீல்ஸ் மோகம், உலகத்துல எல்லாம் நம்மளை பேசணும், நம்மளை மாசா பார்க்கணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த காரியத்தை செய்தாங்க. ஆனா அந்த வன்முறையை நம்மளால பார்க்க முடியல. ஒரு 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 மனித நேயமில்லாத ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். தலைமுறைகள் போதையினாலே பாதிக்கப்படுறதை பார்க்கிறோம். தலைமுறைகள் ரீல்ஸ்னாலே பாதிக்கப்படுறதை பார்க்கிறோம். தலைமுறைகள் மீடியாவினால பிரபலமாகணும், பாப்புலர் ஆகணும், நம்ம நல்லா எல்லாரும் பா பாராட்டணும், எல்லாருக்கும் முன்னாடி ஒரு கெத்து காட்டணும்னு நினைக்கிற இந்த மாதிரி ஒரு ரீல்ஸ் மோகம் மாறணும்படியா நம்ம ஜெபிக்கணுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்கிற அடுத்த தலைமுறைகள் எப்படி இப்படி இருக்குது அப்படிங்கும்போது வருத்தங்களோடு தான் இருக்குது. ஆனா வருத்தப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை பார்த்து ஐயோ இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லி அதை பார்த்து பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம ஜெபிக்க வேண்டும். இது மாதிரி நடக்கும்போது, இது கேள்விப்படும் போது நீங்க சும்மா அதை பார்த்துட்டு ஐயோ இப்படி இப்படி பண்றாங்களே அப்படின்னு நினைக்காம நீங்க ஜெபிக்கணுங்க. அடுத்த தலைமுறைகள் எப்படி மோசமாயிட்டு வர்றாங்க, போதைக்கு அடிமையாயிட்டு வர்றாங்க. நீங்க நிறைய நிறைய சொல்றேன்னா அவன் போதைக்கு அடிமையாகிற காரணம் ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. இல்லை, போதைக்கு அடிமையான காரணம் பிசாசு, பிசாசு வல்லமை. பிசாசு கொல்லவும் அழிக்கவும் தேடுகிறான் வசனம் சொல்லுது. பிசாசு கொல்லவும் அழிக்கவும் தேடுறானா, ஒரு ஆத்மாவை கெடுக்க தேடுறானா. அப்போ அந்த சிறு வயதிலேயே பதினேழு வயதிலேயே அவனுக்குள்ள போதை பழக்கத்தினால அவன் ஒரு மனித நேயமெல்லாம் நடந்து கொடுக்குறான். ஒரு சிறு சின்ன வயசு தம்பியில அவனோட இறுதி எப்படி இருக்குங்க, ஒரு தன்மையா இருப்பாங்க, நல்ல ஒரு நிலைமையில் இருப்பாங்க. அவங்க அவங்க தம்பி மாதிரிலாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. அவங்க வாழ்க்கையை அவங்களே சீரழிச்சுக்கிட்டு, அவங்களே ஒரு அருவலை கையில வச்சுட்டு அவங்களுடைய அடையாளத்தை, தப்பான அடையாளத்தை காமிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபிக்கணுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஏதோ ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு துக்கப்பட்டுட்டு அழுதுட்டு போறக்கூடாது. நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த வாலிப தம்பிமார்களுக்காக அடுத்த தலைமுறை எப்படி மோசமாச்சுன்னா எப்படி இருக்கும், இது நம்மளால நினைச்சு பார்க்க கூட முடியல.
தனியாக ட்ராவல் பண்றவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு இல்லைங்களா? தனியாக டிராவல் பண்றவங்களோ இல்லை ட்ரெயின்ல போறதுக்கு ஒரு பயம் உண்டாகும்ல. அப்போ நம்ம ஜெபிக்க வேண்டும். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, இதை பார்த்து விட்டு ஏதோ ஒரு நியூஸா நீங்க போயிடக்கூடாது. இதை பார்த்து விட்டு ஏதோ ஒரு நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி போயிடக்கூடாது. நம்ம ஜெபிக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம். நம்ம ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நிச்சயமாக நம்ம ஜெபிக்கணுங்க. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, அடுத்த தலைமுறைகள் போதைக்கு அடிமை இருக்கிறாங்க, அடுத்த தலைமுறைகள் ரீல்ஸ்க்கு அடிமை இருக்கிறாங்க. இதுக்காக நம்ம நிச்சயமா என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணணும். நம்மளுடைய இறுதி ரொம்ப பாதிக்குது. இதை பார்க்கும்போது இறுதியுமே ரொம்ப வேதனைப்படுது. இன்னைக்கு கூட ஒரு ஒரு கடைக்கு போயிருந்தேன். ஒரு தம்பி வந்திருந்தான். ஸ்கூலுக்கு போகிறதில்ல. அவன் பீடியெல்லாம் குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் கரையாக இருக்குது. அவன் ஏன்டா வேலைக்கு ஸ்கூல் ப ஸ்கூல் போகலையாங்கிறான், நான் வேலைக்கு போகிறேங்கிறான். சின்ன வயது. அப்போ வாழ்க்கை எங்கே மாறுது பாருங்க. சிறு வயதுலேயே அவன் வாழ்க்கை டர்னிங் டோட்டலாக மாறுது. அவன் வேலைக்கு போகிற சம்பாதிக்கிறான், அவன் வாழ்க்கை மாறுது டோட்டலாக. இது மாதிரி எத்தனையோ தம்பிமார்கள் பதினேழு வயதுல படித்து ஒரு டாக்டராக வர வேண்டியவன், படித்து ஒரு கலெக்டராக வர வேண்டியவன், படித்து ஒரு நான் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டியவன், நம்ம தேசத்துக்கு தேசத்துல வரனாக பயப்படுற அளவுக்கு இந்த தம்பிமார்கள் இப்படி இருக்கும்போது எப்படிதான் இருக்கும்? பெற்றவங்களுக்கு எப்படி இருக்குங்க? எல்லாரும் மீடியா ஃபுல்லாக அவங்கள பேசுறாங்க, எல்லாம் கஷ்டமா இருக்கு. அவங்க பெத்தவங்களுடைய இறுதி எப்படி இருக்கும்? தான் பிள்ளைய இப்படியெல்லாம் பேசுறாங்க, தான் பிள்ளைகள் இப்படி பண்ணிட்டாங்க, தான் பிள்ளைகள் இப்படி கொடுமையா பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பெத்தவங்களோட இறுதி எப்படி இருக்கும்? ஐயோ, நம்ம பெத்து வளர்த்தன இப்படி இருக்குது. பெத்தவோட இறுதி எப்படி இருக்கும் இல்லைங்களா? நம்ம அதுக்காக ஜெபிக்கணுங்க. இனி ஒருபோதும் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாதபடி நம்ம ஜெபிக்கணும். தேசத்துல இப்படிப்பட்ட வன்முறைகள் நடக்கக்கூடாது. வன்முறைகள் நிறைய நடந்து கொண்டே இருக்குது. இந்த வன்முறைகள் மாறும்படியாக நம்ம தேசத்துக்காக, நம்முடைய வாலிப சமுதாயத்துக்காக நான் ஒவ்வொரு முறை லைவ்ல வரும்போதெல்லாம் அதை தான் ஜெபிக்கிறேன். குடி போதையில மாட்டிக்கூடாத ஆண்டவரேன்னு சொல்லி தான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன். அது நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபிக்கிற அந்த நேரத்துல பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த வேளையில ஆண்டவரே அப்பா, ரீல்ஸ் முகத்தினால குடி போதையினால அகப்படுகிற எத்தனையோ தம்பிமார்கள் பதினேழு வயதுல பதினாறு வயதுல ஆண்டவரே தன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாம தன் வாழ்க்கையை தவறான அடையாளங்களை விட்டுட்டு இன்னைக்கு எவ்வளோ தவறான வாழ்க்கையை அவங்க வாழ்க்கையும் போச்சு, இவனோட வாழ்க்கையும் போச்சு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி ஒருபோதும் நடக்காதபடி ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழல்கள் போதையுடைய ஆண்டவரே தன்மைகள் மாறும்படியாக, குடிவெறியின் பாவங்கள் மாறும்படியாக, ரீல்ஸ் மோகங்கள் மாறும்படியா நான் ஜெபிக்கிறப்பா. எங்க அடுத்த தலைமுறையை சந்திச்சிருங்கப்பா. தொடர்ச்சியான வன்முறைகளப்பா, தொடர்ச்சியான வன்முறைகள், எங்க பார்த்தாலும் வன்முறைகள், எங்க பார்த்தாலும் ஆண்டவரே கொலைவெறிகள், எங்க பார்த்தாலும் ரத்தம் சிந்தப்படுதான் இருக்குது. ஆண்டவரே, ஒரு விஷயாக இந்த சூழல்கள் மாறும்படியா நான் ஜெபிக்கிறப்பா. எங்க வாலிப சமுதாயங்களை தொடும், எங்க பட்டணங்கள் இருக்கிற, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு தம்பிமார்களை தொடும்படியா ஜெபிக்கிறப்பா. தீய பழக்கங்கள், தீய வழிகள், தீய பழக்கங்கள் எல்லாம் மாறும்படியா நான் ஜெபிக்கிறப்பா. பெத்தவனுடைய இருதயம் வெட்டப்பட்டவுடைய அவங்க தாய்மார்கள் என்ன சொல்லுவாங்க? வாழ வந்த இடத்துல அந்த தம்பிக்கு நடந்த சம்பவத்தை குறித்து அவங்க தாய் தப்பன்னு நினைப்பாங்க. தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு அவங்க நினைப்பாங்க. ஆண்டவரே, அதே போல வெற்றின தம்பியோடைய அந்த குடும்பங்கள் எல்லாம் என் பசங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துல நொந்து கொள்வாங்கப்பா. ஆண்டவர், இப்படிப்பட்ட சூழல்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இப்படிப்பட்ட போதைக்கு அடிமையா, ரீல்ஸுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு தொடும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே, அவங்க வாழ்வாதாரத்தை மாற்றுங்க, அவங்க வாழ்க்கையை மாற்றுங்க, அவங்களை தொடுங்க. எங்க தேசத்துல இருக்கிற இப்படிப்பட்ட தம்பிமார்கள் மேல தேவ கரம் உண்டாகும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் காரியங்களை செய்யுங்க. மனந்திருப்பில் ஏற்ற ஒரு வாழ்க்கை தாங்க, சந்தியும் ரட்சிப்பு தாங்க, மேன்மைப்படுத்துங்க. வாழ்க்கையில் இருக்கிற இருளின் பாவத்தின் வல்லமைகள் கட்டப்படட்டும் ஆண்டவரே. உங்களுடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். நான் ஏசாமி மூலம் ஜெபம் பண்ணி ஜெயங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்களே ஜெபம் பண்ணுங்க, என்னோடு இணைந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி ப்ரேயர் பாயிண்ட்ஸ் சொல்லும்போது உங்க குடும்பங்கள்ல குடும்பங்கள்ல உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. யாரோ நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ல, நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அதே போல அந்த மற்ற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டிய நம்ம மேல விழுந்த கடமை. ஜெபிக்கிற ஜெபிக்கணும்னு பொருத்தனை பண்ண எல்லாத்துக்கும் சொல்லுகிறேன், தயவு செஞ்சு நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேசத்தினுடைய எதிர்காலத்தினுடைய இளம் தலைமுறைகளுடைய நிலைமைகள் பார்த்து சும்மா இருந்து விடாதீங்க. தயவு செஞ்சு ஜெபம் பண்ணுங்க. இதுக்காக கண்ணீர் விடுங்க, திறப்பில் நின்னுங்க, அழுங்க, போராடுங்க. நிச்சயமா தேசங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பாராக. காட் பிளெஸ்ஸிங்க. பிரைஸ் லார்டுங்க.